Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் ரேவதிக்கும் எப்படியாவது சாந்தி முகூர்த்தம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு நம்ம உண்மையை சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து ரேவதி உடன்படவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கார்த்திக்குமே உடன்பட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே விருப்பமே இல்லை. சாமுண்டீஸ்வரி எப்படியாவது இதை பண்ணணும் அப்படின்ட்டு உறுதியோட இருக்காங்க. இந்த கடையில் என்ன பார்த்தீங்கன்னா மயில் வந்து பாட்டிகிட்ட இருந்து கட்டில் பால் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பாலில் நம்ம பாட்டி ஒரு பயங்கரமான மருந்தை கலந்துடுறாங்க. அது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு பேருக்குமே சுயநினைவு இல்லாமல் ஆயிடுறாங்க. கார்த்திக்கும் சரி ரேவதியும் சரி. ஆனால் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அந்த நேரத்தில் எப்படின்னா கண்ணியமாக நடந்துக்கிறாரு. ரேவதி பக்கத்தில் கூட போகலை. அது மட்டும் இல்லாமல் மறுநாள் காலையில் எதுவுமே நடக்கலைன்னு தெரிஞ்சு சந்திராவும் சரி அவங்க தங்கச்சியும் சரி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ரேவதி ரொம்பவே காண்டில் இருக்காங்க. கார்த்திகை ஏற்றுக்கிற மனநிலை அவங்களுக்கு வரவே இல்லை. உண்மை எப்போ தெரியும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.